திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே ஓடி வந்த பூமிகா சாமிநாதனிடம் மீண்டும் சிக்கிவிடக் கூடாது என்று சாலையில் நின்று இருந்த ஒரு வாகனத்தை சரியாக கவனிக்காமல் அதன் கதவை திறந்து அதில் ஏறி சீட்டுக்கு அடியில் ஒளிந்து கொண்டாள்.
என்ன ஏட்டு, ஒருத்தனும் சிக்க மாட்டேங்கிறானவ, திருந்திட்டானவளா என்ன
என்று போலீஸ் வாகனத்தின் பேனட்டில் சாய்ந்தமர்ந்து வலது கையை தலைக்கடியில் வைத்து இடது கையில் இருந்த குளிர் கண்ணாடியை விரலால் சுழற்றியபடி சாலையில் அங்கும் இங்கும் சென்று கொண்டிருந்த பெண்களை நோட்டம் விட்டுக் கொண்டிருந்தான் ஆதிரன். அவனை பார்த்த ஏட்டோ,
போலீஸ் மாதிரியா இருக்காரு, பொறுக்கி மாதிரி நடந்துக்கிறாரு. தூணுக்கு சேலை கட்டி விட்டா கூட தடவி பாப்பாரு போல, என்ன மனுஷன்
என்று மிக கவனமாக மனதுக்குள் ஆதிரனை வசைப்பாடினார்.
ஏட்டு, உனக்கு எத்தனை பொண்ணுங்க
என்று ஆதிரன் கேட்டானே பார்க்கலாம். அவ்வளவுதான் சார் என்று அதிர்ந்த ஏட்டு,
நான் கட்ட பிரம்மச்சாரி சார்
என்றார் வேகமாக.
அப்போ கன்னியாகுமரியில
என்று ஆரம்பித்து அவரின் குடும்பத்தினர் அனைவரின் ஜாதகத்தை பற்றி அவன் புட்டு புட்டு வைக்க நடுநடுங்கி போனார் அந்த ஏட்டு. அவனோ,
யோ வேட்டு, நான் போலீஸா பொறுக்கியாங்கிற ஆராய்ச்சியெல்லாம் விட்டுட்டு போ, போய் டீயை வாங்கிட்டு வா. இன்னொரு தடவை மைண்ட் வாய்ஸை பேசுன அவ்வளவுதான்
என்று அவன் சூவிங்கத்தை மென்றபடி வார்த்தையை கடித்து துப்பினான். அதற்கு மேலும் அவனை பற்றி இனி ஜென்மத்துக்கும் மனதில் கவுண்டர் கொடுப்பாரா என்ன? டீ வாங்க ஓடிவிட்டார். அவர் நகரவும் ஆதிரனின் மொபைல் ஒலித்தது. எடுத்து பேசியவன் பேனட்டில் இருந்து தாவி இறங்கி குளிர் கண்ணாடியை கண்ணில் மாட்டிக்கொண்டு ஏட்டை அங்கேயே விட்டுவிட்டு காருக்குள் அமர்ந்து வாகனத்தை கிளப்பினான். பின்பக்கம் சீட்டுக்கு அடியில் ஒளிந்திருந்த பூமிகாவோ வாகனம் கிளம்பவும் அதிர்ந்து மெதுவாக தலையை நிமிர்த்தி பார்த்தாள். ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்திருந்தவனை பார்த்தவளின் இதயம் தொண்டைக்குழியில் வந்து சிக்கிய உணர்வு. ஆம், நரியிடமிருந்து தப்பித்து இதோ மீண்டும் ராட்சசனிடம் மாட்டிக்கொண்டது முயல்குட்டி. தனது மூச்சுக்காற்றின் சத்தம் கூட அவனுக்கு கேட்டுவிடுமோ என்று அஞ்சி இரு கைகள் கொண்டு வாயை இறுக மூடிக்கொண்டாள் பூமிகா. விசில் அடித்தபடி காரை செலுத்திக் கொண்டிருந்த ஆதிரன் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஆள் அரவமற்ற சாலையில் வாகனத்தை செலுத்தினான். இப்ப வண்டி எங்க போகுது? எந்த சேதாரமும் இல்லாம இவன்கிட்ட இருந்து தப்பிக்க முடியுமா என்று பூமிகா பயத்தில் நடுங்கிக் கொண்டிருக்க சிறிது தூரம் சென்றதும் வண்டியை சாலையின் ஓரமாக நிறுத்திவிட்டு கீழே இறங்கினான் ஆதிரன். உள்ளே அமர்ந்திருந்தவளோ வாகனம் நிற்கவும் எச்சில் விழுங்கியபடி வண்டி எங்கு நிற்கிறது, இங்கிருந்து எப்படி தப்பிப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். காரிலிருந்து இறங்கி நின்ற ஆதிரனோ டக்கின் செய்த தனது சட்டையை வெளியே எடுத்து விட்டவன் கூடவே சட்டையின் மேல் பட்டன்கள் இரண்டையும் கழட்டிவிட்டு தன் கழுத்தை அப்படியும் இப்படியும் ஆட்டி சொடக்கெடுத்து விட்டு அலை அலையாய் காற்றில் பறந்த தனது சிகையை கோதியபடி காரின் பின்பக்க கதவை திறந்து உள்ளே ஏறி அமர்ந்தான். இப்படி திடீரென பின்பக்கம் வந்து அமர்வான் என்று எதிர்பாராத பூமிகா கண்கள் விரிய அவனை பார்த்து அரண்டு முழிக்க தலையை லேசாக சாய்த்து அவளை பார்த்தவனோ,
இன்னும் எவ்வளவு நேரம் தான் கீழே உட்காந்துருக்கிறதா உத்தேசம்
என்று புருவம் உயர்த்தி கேலியாக கேட்டான் ஆதிரன்.